Kausalya Supraja Rama Purva Sandhya பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாஹ்னிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே.
ஏய் சிவகாமி, சிவகாமி, சனியன எங்க தொலைஞ்ச?
உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாஹ்னிகம்.
எவ்வளவு நேரம் நாயா கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல விழல?
உத்திஷ்ட உத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம்.
செவிடாயிட்டியா? எல்லாம் என் தலை எழுத்து. உன்னை என் தலையில கட்டி வச்சு என் வாழ்க்கையே பாழா போச்சு.
இதோ வரேங்க. ஏங்க கோச்சிக்கிறீங்க? நாய்க்கு பால் ஆத்தி வச்சுட்டு இதோ அதே பாலை உங்களுக்கு எடுத்துட்டு வரேங்க.
அப்போ என்னையே நாய்ங்கிறியா? சரிதான், நான் இந்த வீட்டுக்காகவும் உங்களுக்காகவும் நாயா உழைக்கிறேன்ல, நீ அப்படிதான் சொல்லுவ.
நீங்க நாயா தாங்க உழைக்கிறீங்க, அதுக்காக சொல்லலைங்க. வந்து வந்து
வேற எதுக்காக சொல்ல வந்த?
எதுக்காகவும் சொல்ல வரலங்க. ஆளை விடுங்க சாமி, எனக்கு உள்ள வேலை இருக்கு.
எல்லாம் உன்னால வந்தது. என் விருப்பப்படி எதுவும் நடக்கல. நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கல. பாவி பாவி, என்ன இப்படி புலம்ப விட்டுட்டியே. எவ்வளவு ஜாலியா இருந்தேன். காதலிச்சவளையே கல்யாணம் பண்ணி படம் டைரக்ட் பண்ணலான்னு இருந்தேன். என் சினிமா கனவும் போச்சு, என் கல்யாண கனவும் போச்சு. பாவி பாவி, எல்லாம் ஒன்னால. எனக்கு நல்ல வழிய காட்டாம கவுத்திட்டியே. பாவி பாவி.
ஏன்பா, உங்களுக்கு நல்லது நடந்தா உங்களால நடந்தது, கெட்டது நடந்தா கடவுளால. நல்லா இருக்குப்பா உங்க நியாயம்.
ஹலோ, யார் நீ? திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்ச மாதிரி கூப்பிடாம வந்திருக்க.
இவ்வளவு நேரமும் நீ என்னதானே திட்டுன, அதான் என்னாலே பொறுக்க முடியல வந்துட்டேன்.
உன்ன திட்டினா என்ன உளர்ற?
நீ தானப்பா சொன்ன என் வாழ்க்கையே போச்சு பாவி பாவின்னு. அந்த பாவி நான் தான்.
அப்போ நீ தான் கடவுள், அப்படிதானே?
சந்தேகமா இருந்தா சோதிச்சு பாரு.
ஏய், சும்மா இந்த விளையாட்டெல்லாம் வச்சுக்க கூடாது. யார் நீ, அத சொல்லு முதல்ல.
நான் தான் கடவுள்.
கடவுளா? பேண்ட் ஷர்ட்லாம் போட்டிருக்க, நகையெல்லாம் காணும், எப்படி நம்புறது?
அது நீங்க எனக்கு போட்ட வேஷம். வாழ்க்கையில சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி வேஷம் போட்டு வாழ்றது நீங்க தான். எனக்கு பால் அபிஷேகம், பழம், நகை இதெல்லாம் நானா கேட்டேன்? அளவுக்கு அதிகமான சொத்தை மறைக்க ஏன் உண்டியல்ல போடுறீங்க, அத நானா எடுத்துக்கிறேன். ஒருவேளை பாலுக்கு குழந்தைங்கள்லாம் தவிக்குது, ஆனா நீங்க குடங்குடமா பால் அபிஷேகம் செஞ்சு பாவத்தை மறைக்க புண்ணியம் தேடுறீங்க.
அது அது வந்து ஒரு பக்தி பயம், அவ்வளவுதான். அதை விடு. நீ கடவுள் அப்படிங்கறத நான் எப்படி நம்புறது?
உனக்கு சில விஷயங்களை ஞாபகப்படுத்துறேன், அப்பவாவது நீ நம்புறியான்னு பாக்குறேன். நீ காதலிச்ச பொண்ணு பேரு கவிதா. நல்ல வசதியான பொண்ணு. அவ சொத்து மூலமா சினிமா டைரக்டர் ஆகணும்னு கணக்கு போட்ட. ஆனா வீட்டுக்கு அடங்குன பையனான நீ பெத்தவங்க பேச்ச மீற முடியாம உன் அத்தை பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
இது எல்லாருக்கும் தெரியும், அதை ஏன் ஞாபகப்படுத்துற? வேற ஏதாவது சொல்லு.
<laughs> நீ காதலிச்ச பொண்ணுகிட்ட கைமாத்தா வாங்கினியே 5000 ரூபாய், அது கணக்குலயே வரலையேப்பா. இன்னும் சொல்றேன் கேட்டுக்கோ. போன வருஷம் செப்டம்பர் 10ஆம் தேதி நைட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்ட்டி வச்சு அளவுக்கு அதிகமா குடிச்சு வாந்தி எடுத்த. ஆனா கம்பெனில ஆடிட்டிங்னு வீட்ல பொய் சொன்ன. போதுமா இல்ல இன்னும் வேணுமா?
போதும் போதும், மானத்தை வாங்காத. என் ஒய்ஃபோட காதுல விழுந்துற போது. ஆமா, இவ்வளவு பேசுறியே, அப்பவே ஏதாவது பண்ணி என் லவ்வரை என் கூட சேர்த்து வச்சிருந்தா நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பேன். இந்நேரம் ஒரு டைரக்டர் ஆயிருப்பேன்.
எல்லாமே மாயை. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா இருந்தா இப்படியா இருந்தா அப்படின்னு நினைக்கிறதே தப்பு. எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும்.
என் வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டு சமாதானம் பண்ணாத.
உன் வாழ்க்கை நீ நினைச்சபடி நடந்திருந்தா உன் காதலி அவங்க அப்பா வீட்டுல தான் இருந்திருப்பா. ஆனா நீ அவங்க வீட்டு வேலைக்கார மாதிரி இருந்திருப்ப, டைரக்டரா இருக்க மாட்ட. உன் கல்யாணத்துக்கு பிறகு உன் காதலி வேற மாதிரி ஆயிருப்பா. நீ நிம்மதி இல்லாம புலம்பி குடிச்சு இந்நேரம் செத்து போயிருப்ப.
நீ சொல்றது உண்மையா?
அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு தான் உன் அத்தை மகளை உனக்கு முடிச்சு போட்டேன். அவ உன் பேச்ச தட்டாம உன் மனம் கோணாம நடந்துக்கிறா. இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்றதுக்கான வழிய பாரு. கடவுள் நேரா வரமாட்டாரு. ஒரு நண்பனா, டாக்டரா, வக்கீலா, ஏன் ஒரு பிச்சைக்காரனா கூட வந்து உதவுவாரு. நான் மனிதனோட மனிதனா இருக்கிறதால உங்களால என்ன பார்க்க முடியல. ஏன்னா நீங்க மனிதனை மனிதனாவே பார்க்கறது இல்லையே. உனக்கு இன்னும் புரியணும்னா அதோ அங்க பாரு, ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தன் குடிச்சிட்டு நல்ல வாழ்க்கைய கெடுத்துக்கிட்டு இருக்கான். இப்ப நான் டாக்டரா அங்க போறேன். நீ இங்க இருந்து அங்க நடக்கிறத பாரு.
ஹே கவலையா கவலையா. Doctor Marthandam MBBS MD FRCS etcetera etcetera. இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் பேஷண்ட்டு தான் ஒருத்தனும் வரதில்லை. எனக்கு தெரிஞ்சு நான் வந்த 2 மாசத்துல இதை ஒரு 10 தடவை யூஸ் பண்ணியிருந்தா அதுவே பெரிய விஷயம். எது எப்படியோ நமக்கு மாதம் மாதம் சம்பளம் வருதா அதுவே போதும். அவருக்கு என்ன, எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் லிங்க் இருக்கு. கால் வலின்னு வந்தாலும் தலைக்கு ஸ்கேன் எடுக்க சொல்றாரு, கை வலின்னு வந்தாலும் வயிற்றுக்கு ஸ்கேன் எடுக்க சொல்றாரு. அதுலயும் அவர் எங்க சொல்றாரோ அங்கதான் எடுக்கணும். ஏன்னா அங்கேயும் லிங்க் தான். இன்னைக்கு பெரும்பாலான டாக்டருங்க இப்படி தானே இருக்கிறாங்க.
டாக்டர் வராரு, டாக்டர் வராரு.
என்ன நீயாவே ஏதோ பேசிக்கிட்டு இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை சார், நான் சும்மா அப்படியே.
ஆமா, இன்னைக்கு எத்தனை டோக்கன் வந்திருக்கு?
இவர் வாங்குற ஃபீஸுக்கு டோக்கன் ஒண்ணுதான் குறைச்சல்.
ஒரு டோக்கனும் வரல. நீங்க, நான், நர்ஸு 3 பேர் தான் இருக்கோம். எதுக்கு இந்த பில்டப்பு? டாக்டர் ஃபீஸை பார்த்தவொன்னே எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகவே பயப்படுறாங்க. எல்லாம் விலையேறி போச்சு. ஆனால் எனக்கு சம்பளம் மட்டும் ஏறவே மாட்டேங்குது. என்னோட பொருளாதாரம் எப்போ உயர்றது? நாட்டோட பொருளாதாரம் எப்போ உயர்றது?
என்ன இன்னைக்கு உன் புலம்புல காலையிலே ஆரம்பிச்சுட்ட? பொருளாதாரம் பத்திலாம் பேசுற? நாட்டோட பொருளாதாரம் பத்தி என்ன தெரியும் உனக்கு? சொல்லு பார்க்கலாம்.
நான் உங்ககிட்ட வேலை செய்யற அசிஸ்டன்ட் தான். ஆனால் எனக்கு நாட்டோட பொருளாதாரம் ரொம்ப நல்லாவே தெரியும்.
அப்படியா? சரி, அப்ப சொல்லு.
ஒருத்தன் 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் மட்டன் சிக்கன் அப்படின்னு நிறைய சாப்பிட்டான். பில்லு பே பண்ண அவன்கிட்ட காசு இல்லை. ஹோட்டல்காரங்க அவனை திட்டி போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. போலீஸோட வெளியே வந்த அவன் போலீஸ்காரங்கிட்ட 100 ரூபா லஞ்சம் கொடுத்துட்டு ஏப்ப விட்டபடியே வீட்டுக்கு போயிட்டான். போலீஸ்காரனும் 100 ரூபாயை வாங்கிக்கிட்டு பிரியாணி சாப்பிட்டு அவனும் வீட்டுக்கு போயிட்டான். இதுல நஷ்டம் யாருக்கு? ஹோட்டலுக்காரனுக்கு. இதுதான் சார் இந்திய நாட்டோட இப்பத்திய பொருளாதாரம்.
சபாஷியா, நான் உன்னை சாதாரண ஆளுன்னு நினைச்சேன். உனக்கும் மூளை இருக்கியா? நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல.
டாக்டரு உனக்கும் மூளை இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரு.
<laughs> மூளை இருக்கிறனா இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லைன்னு நீங்களே ஒத்துக்கிட்டீங்களே, அதுவே போதும்.
டாக்டர், டாக்டர், ஒரு பேஷண்ட் வந்திருக்காரு. இப்படி உட்காருங்க.
டாக்டர் சார், எனக்கு கொஞ்ச நாளா கண்ணு மங்களாவே தெரியுது. கொஞ்சம் பாருங்க டாக்டர்.
அதுக்கு நீ கண் டாக்டரை தான் பார்க்கணும்.
கண் டாக்டரை பார்த்தேன் டாக்டர், அவரும் மங்களா தான் தெரியுறாரு.
உனக்கு மஞ்சக்காமாலன்னு நினைக்கிறேன். இந்த நர்ஸ பாரு, இவங்க எப்படி தெரியறாங்க?
வெள்ளையா அழகா தெரியுறாங்க.
டாக்டர், இவனுக்கு கண்ணு ப்ராப்ளம் இல்ல, உடம்புல தான் ப்ராப்ளம். ஆமா, இவனுக்கு உடம்பு பூரா கொழுப்பு.
நீ எக்ஸ்ரே எடுத்து இந்த சிஸ்டர் கிட்ட கொடு. ஸ்கேனும் பிளட் டெஸ்ட்டும் எழுதி தரேன். அதை எடுத்து சிஸ்டர் கிட்ட கொடுத்துரு. சிஸ்டர் மெடிசன் தருவாங்க, வாங்கிடு. ஒரு வாரத்துல எல்லாம் சரியாயிடும்.
அதான் சரியாயிடுன்னு டாக்டர் சொல்லிட்டார்ல, அப்புறம் ஏன் முகத்தை சோகமா வச்சிருக்க?
இவ்வளவு அழகான நர்ஸு, இவங்கள போய் சிஸ்டர் சிஸ்டர்னு கூப்பிட சொல்றீங்களே, அதான் கவலையா இருக்கு.
யோ, உனக்கு ரொம்ப கொழுப்புதாயா.
டாக்டர், டாக்டர், டாக்டர் இருக்கிறாராப்பா?
இரியா, டாக்டர் ரொம்ப பிஸியா இருக்காரு.
இல்ல இல்ல, நான் இன்னைக்கு ரொம்ப பிஸி. இன்னைக்கு இசபெல்லா போயிட்டு அப்படியே தேவகி, அப்படியே கல்யாணிய பார்த்துட்டு டைம் இருந்தா பத்மாவையும் டச் பண்ணிட்டு வருவேன்.
அடப்பாவி, இப்படி போய் சொல்றாரு.
டாக்டர், எனக்கு ஒரு சந்தேகம். நாங்கள் எல்லாம் ஒன்று மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கு. நீங்கள் எப்படி சார் இசபெல்லா, தேவகி, கல்யாணி, பத்மானி எப்படி சார் சமாளிக்கிறீங்க?
யோ, அதெல்லாம் ஹாஸ்பிட்டல் நேம். நீ என்ன அதுக்குள்ள என்னென்னமோ பேசுற? அங்க எனக்கு ஆபரேஷன்.
அதனால தான் டாக்டர் சார் ரொம்ப பிஸின்னாரு.
அப்படின்னா டாக்டருக்கு அவ்வளோ பெரிய வியாதியா? நானே பரவாயில்ல, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இல்லை இல்லை, ரொம்ப கஷ்டம். எத்தனை ஆப்ரேஷன்! நீங்கள் டாக்டர் மார்த்தாண்டம் இல்லை, பேஷண்ட்டு மார்த்தாண்டம்.
யோ, என்ன டென்ஷன் பண்ணாத. அந்த ஆளுக்கு புரியும்படி எடுத்து சொல்லியா.
யோ, டாக்டருக்கு ஆபரேஷன் இல்ல, இவரு ஆபரேஷன் செய்யறவரு. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஆபரேஷன் செய்யறவரு.
என்னது, என்ன மாதிரி ஆள் வந்தா ஆப்ரேஷன் பண்ணிடுவீங்களா? நான் வரேன், ஆளை விடுங்க சாமி.
வந்ததே ஒரு பேஷண்ட்டு, அதுவும் போனா நாங்க என்ன பண்றது?
சரி, உனக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லு.
உடம்புல எங்கே தொட்டாலும் வலிக்குது டாக்டர். ஒரு ஃபுல்லு கூட அடிச்சு பார்த்துட்டேன், வலி நிற்கலை. அதான் உங்களை தேடி வந்தேன். வலிக்கலை, வலிக்கலை, வலிக்கலை டாக்டர்.
யோ, உடம்புல எங்க தொட்டாலும் வலிக்குது அப்படின்னு சொன்ன, இப்ப நான் தொட்டா வலிக்கலன்னு சொல்ற. என்ன உனக்கு இன்னும் போதை தெரியலையா?
இல்லை டாக்டரு, எனக்கு வலிக்குது. இதோ, ஐயோ ஐயோ வலிக்குது, வலிக்குது, இப்போ வலிக்குது டாக்டர்.
எனக்கு தலைய பிச்சுக்கலாம் போல இருக்கு. யோ, என்ன இவன் இப்படி குழப்புறான்?
உண்மைதான் டாக்டர், விரலால தொட்டா வலிக்குது. உங்களை தொடுறோம் பாருங்களேன். ஐயோ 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 ஐயோ, அது வலிக்குது. ஐயோ ஐயோ
எங்க உன் கைய நீட்டு. அட பாவி, உன் விரல்ல நகை சுத்தி இருக்கு. இந்த விரலால எங்க தொட்டாலும் வலிக்க தானே செய்யும். குடிகாரன் தெளிவா பேச மாட்டான் அப்படிங்கறத தெளிவா புரிய வச்சுட்ட. சரி சரி, கைய நீட்டு, ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன்.
டேய் டேய் முன்சாமி, டேய் முன்சாமி, உன் ஒய்ஃபு கடைக்கு போகும்போது வேன் மோதி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா. பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்னேன், உன் பையன் ஹெல்மெட் போடாம ஃபோன் பேசிட்டு போறான்னு. நீ என்னைக்காவது கேட்டியா நீ? இப்ப பாரு, உன் ஒய்ஃப் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. ரத்தம் ரொம்ப போயிடுச்சா, ரத்தம் வேணுமா? உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வா, போலாம் வா.
ஐயோ ஐயோ, என் செல்லத்துக்கு அடிபட்டு போச்சா? ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் ரத்தத்தை எல்லாம் எடுத்துக்கங்களேன் டாக்டர். டாக்டர், என் உடம்புல இருக்கிற எல்லா ரத்தத்தையுமே எடுத்துக்கோங்க டாக்டர். என் செல்லத்தை காப்பாத்துங்க டாக்டர்.
என் செல்லத்தை காப்பாத்துங்க டாக்டர்.
பயப்படாதீங்க, எதுவும் ஆகாது. முதல்ல ஹாஸ்பிட்டல் போங்க, ரத்தம் கொடுக்க நான் ஏற்பாடு செய்யறேன். நீங்க முதல்ல கிளம்புங்க.
ஏன் டாக்டர், நான் தான் ரத்தம் கொடுக்கறேனே, இப்பவே எடுத்துக்கங்களேன்.
உங்களால ரத்தமும் தர முடியாது, தரவும் கூடாது.
ஏன் டாக்டர், நான் ரத்தம் கொடுக்குறேன், இப்பவே எடுங்க டாக்டர்.
ஏன்னா நீங்க குடிச்சிருக்கீங்க. குடிச்சிருந்தா ரத்தம் தரக்கூடாது, எடுக்கவும் மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க குடிச்சிருக்கிறதுனால உயிருக்கு உயிரான உங்க மனைவியோட உயிரை உங்களால காப்பாற்ற முடியல. குடி குடியை கெடுக்குன்னு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லல.
போதைப் பொருளை பயன்படுத்துறவங்க பிறருக்கு உதவுற எதையும் செய்ய முடியாது. தன்னோட ரத்தம் நமக்கும் உதவாது, நம்மள சார்ந்தவங்களுக்கும் உதவாது. பிறருக்கு உதவாம இருக்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? அப்படிப்பட்ட போதை பழக்கம் உங்களுக்கு தேவையா?
போதும் டாக்டர், போதும். நான் ஏற்கனவே செத்துட்டேன் டாக்டர். மேலே என்ன கொல்லாதீங்க டாக்டர். இத்தனை நாள் நரகத்துல வாழ்ந்து அன்பான மனைவி, அழகான குழந்தைகளோட சொர்க்கத்தை பார்க்காம இருந்துட்டேன் டாக்டர். இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் டாக்டர், குடிக்க மாட்டேன். இது சத்தியம் டாக்டர், சத்தியம். இனி என் ரத்தம் மற்றவங்களுக்கும் உதவும். நானும் நல்ல ரத்தம் கொடுப்பேன் டாக்டர். நீங்களே ரத்தம் கொடுக்க சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க. என் மனைவியும் என் குழந்தைகளும் இனி சந்தோஷமா இருப்பாங்க. இனி அவங்க சந்தோஷம்தான் என் சந்தோஷம். எப்படியாவது ரத்தத்தை ஏற்பாடு பண்ணி என் மனைவியை மட்டும் காப்பாத்துறீங்க டாக்டர்.
கவலைப்படாத, நீ திருந்திட்ட, எனக்கு அதுவே போதும். நான் ஏற்கனவே ரத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் அவர் பிளட் டோனர் மூலமா ரத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாரு. உன் ஒய்ஃபுக்கு இந்நேரம் பிளட் டொனேட் பண்ணிருப்பாங்க. நீ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாரு.
சரி சரி, டாக்டர் எல்லாம் பார்த்து பாரு. வா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். இனிமேலாவது இந்த குடியை விட்டுட்டு உன் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு. புரியுதா? வா போலாம்.
நாம வாழற வாழ்க்கை மத்தவங்களுக்கு உபயோகமா இருக்கணும். நம்மளால முடிஞ்ச உதவிய மத்தவங்களுக்கு செய்யணும். ரத்த தானம், கண் தானம், உடல் உறுப்பு தானம், இவையெல்லாம் செய்யறதால நாம ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டோம். நாம மறைஞ்சாலும் ஏதோ ஒரு உடல்ல ஒரு உறுப்பா வாழ்ந்துகிட்டு தானே இருப்போம். இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும்?
பாத்தியா குமரா, நாம தான் பெரியவங்க, நாம வாழ்ற வாழ்க்கை தான் பெருசு அப்படின்னு நினைச்சு கர்வமா வாழ்றோம். கர்வம் நம்மள முன்னேற விடாம அழிச்சிரும். அதனால நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கைய அனுபவிச்சு சந்தோஷமா வாழ பழகிக்கோ. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். நான் வரட்டுமா? நான் இன்னொரு இடத்துக்கு போகணும். அவனும் உன்ன மாதிரியே என்ன திட்டிக்கிட்டு இருக்கான். வரட்டுமா?
நான் கடவுளை பார்த்துட்டேன். ஆமா, நான் கடவுளை பார்த்துட்டேன். உங்க யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. புத்தியும் மனசும் தெளிஞ்சிடுச்சு. இனிமேதான் நான் திருப்தியா சந்தோஷமா வாழ போறேன். இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா வாழணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். எப்படி வாழ போறேங்கிறத நீங்களே பாருங்க. சிவகாமி, சிவகாமி.
அவ வரமாட்டா. ஏன்னா அவளை நான் சனியே சனியன்னு தான் கூப்பிட்டுருக்கேன். இப்ப பாருங்க, நான் கூப்பிட போறேன், அவ கண்டிப்பா வருவா. செல்லம், சிவகாமி.
என்னங்க என்னங்க கூப்பிட்டீங்களாங்க? டீ வேணுங்களா? இதோ ஒரு நிமிஷத்துல கொண்டு வரேங்க.
சிவகாமி நில்லு, ஏன் ஓடுற, ஏன் பயப்படுற?
என்னங்க நீங்களும் அங்க பேசுறது? எப்பவும் சனினே அப்படிதானே கூப்பிடுவீங்க, இப்ப எப்படிங்க?
அதெல்லாம் அப்படிதான். இதுவரை நீ பார்த்த குமரன் வேற, இனிமே நீ பார்க்க போற குமரனே வேற. ஒரு அன்பான கணவனா, நல்ல தகப்பனா, உன் கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ற நண்பனா இருப்பேன். நீ என்னோட சனியே இல்ல, என் சகி, என் உடம்போட சரி பாதி. இனி நீ என் ஒய்ஃப் மட்டும் இல்ல, என் லைஃபும் நீதான்.
என்னங்க, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா? இந்த அன்பான வார்த்தையை கேக்குதாங்க நான் இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன்.
<laughs> வாழ்க்கை வாழ்வதற்கே அதையும் சிறப்பா நாம வாழ கத்துக்கிட்டோம்னா நாம நினைச்சபடி நல்லதாவே நடக்கும். ஆமா, நாமளும் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும். வா சிவகாமி வா, உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.